வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். சட்டமேதை அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு பஸ் நிலையம் பகுதியில் உள்ள அவரது முழு உருவச் சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சியினரும் அமைப்பினரும் திரண்டு வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் தமிழ்நாடு சட்டமேதை அம்பேத்கர் தூய்மை பணியாளர் நலச்சங்கம் சார்பில் சங்கத்தின் மாநில தலைவர் மதுரை மேலவாசல் அம்ச நாகராஜன் தலைமையிலும், மாநில செயலாளர் என் ஜெயபிரகாஷ், மாநில துணைத் தலைவர் எஸ் பிளாவடி ஆகியோர் முன்னிலையிலும் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் மதுரை மாவட்ட அமைப்பாளர்கள் கே லிங்கராஜ், எம் மாரிமுத்து மற்றும் மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் டி ஆர் என்ற ஆறுமுகம், கயத்தார் ஒன்றிய செயலாளர் எம் துரைப்பாண்டி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட தலைவர் பி வேல்சாமி, திருநெல்வேலி மாவட்டம் மகளிரணி தலைவி கே பேச்சியம்மாள், திருநெல்வேலி மாவட்ட மகளிரணி செயலாளர் எம் மாரியம்மாள், திருநெல்வேலி மாவட்டம் மகளிரணி பொருளாளர் எம் பொன்னி, திருநெல்வேலி மாவட்ட மகளிரணி ஒருங்கிணைப்பாளர் எம் புஷ்பலதா, திருநெல்வேலி மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் சி ஊர்காளி, திருநெல்வேலி மாவட்ட மகளிரணி துணைச் செயலாளர் எஸ் சத்யா, மகளிரணி துணைத் தலைவர் இ சின்னத்தாய் ஆகியோர் உடனிருந்தனர்.
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு, மண்ணுரிமை போராளி புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கர் வீர வணக்கம், வீர வணக்கம். தூய்மை பணியாளருக்கு எதிராக அறிவிக்கப்பட்ட அரசாணை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி முப்பத்தொன்பது மற்றும் பத்து இந்த சட்ட விதிகளை ரத்து செய்ய வேண்டும். தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள் மற்றும் ஓட்டுநர்கள், சுகாதார பிரிவின் கீழ் பணிபுரியும் அனைத்து தொழிலாளர்களையும் இந்த திராவிட மாடல் அரசு நிரந்தரப்படுத்த வேண்டும். இந்த அம்பேத்கர் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு நாளில் இந்த திராவிட மாடல் அரசை நாங்கள் உண்மையாக கண்டிக்கின்றோம். தூய்மை பணியாளர்கள் தங்கள் உயிரையும் துச்சமென நினைத்து கொரோனா காலங்களில் பணிபுரிந்தார்கள். அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட கொரோனா ஊக்கத்தொகை பதினைஞ்சாயிரம் வழங்கப்படவில்லை. தூய்மை பணியாளர்களை வஞ்சிக்கும் இந்த அரசை இந்த அம்பேத்கர் நினைவு நாளில் நாங்கள் உண்மையாக கண்டிக்கின்றோம். வருகின்ற இந்த காலங்களில் அனைத்து தூய்மை பணியாளர்களையும் தூய்மை காவலர்களையும் சுகாதார பிரிவின் கீழ் மற்றும் பொறியியல் பிரிவின் கீழ் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் என்று இந்த நாளில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சட்டமேதை அம்பேத்கர் தூய்மை பணியாளர்கள் நலச்சங்கம் மாநில தலைவர் மதுரை மேலவாசல் அம்ச நாகராஜன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.